தமிழக மக்களின் நலன் காக்க அதிமுக ஆட்சி மீண்டும் அமைய அனைவரும் கரம் கோர்க்க வேண்டும் என சசிகலா இபிஎஸ்க்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒன்றுபட்ட வலிமை மிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான் ஒரே தீர்வு என்று சசிகலா தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று சசிகலா தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். இபிஎஸ்க்கு சசிகலா அழைப்பு விடுத்திருக்கிறார். ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற பழமொழிக்கேற்ப திமுக இப்போது குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறது என்றும் சசிகலா தெரிவித்திருக்கிறார். கட்சியில் உள்ள முன்னோடிகள் முதல் கடைக்கோடி தொண்டர்கள் வரை ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள், வெற்றிக்கான பாதையில் பயணித்திடுவோம் என்றும் சசிகலா தெரிவித்திருக்கிறார். தமிழக மக்களின் நலன் காக்க அதிமுக ஆட்சி மீண்டும் அமைய அனைவரும் கரம் கோர்க்க வேண்டும் என்று சசிகலா கூறியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், சசிகலா என்ன கூறியிருக்கிறார், விவரங்கள் என்ன?
லட்சுமி, நீண்ட நாட்களுக்கு பிறகாக சசிகலா ஒரு பரபரப்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதிமுக ஒன்றுபட வேண்டும், அப்பொழுதுதான் தமிழக மக்களுக்கும் சரி அதிமுகவிற்கும் சரி நல்லது என்று அவர் அந்த அறிக்கையின் வாயிலாக இபிஎஸ் உள்ளிட்ட அனைவருக்குமே ஒரு அழைப்பு விடுக்கும் வகையில் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் சென்னையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அவர்கள் பல்வேறு ஆலோசனைகளை வழங்குவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சசிகலாவினுடைய இந்த அறிக்கை என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த அறிக்கையில் தமிழக மக்களின் நலன் காக்க கழக ஆட்சி மீண்டும் அமைய அனைவரும் கரம் கோர்க்க வேண்டும், ஒன்றுபட்ட வலிமைமிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதற்கு ஒரே தீர்வு என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல ஆண்டுகள் கடந்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிலைத்திருக்கும், அண்ணாவினுடைய உருவம் பொறித்த கொடி என்றும் எங்கும் எப்பொழுதும் பட்டொலி வீசி பறக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் மனமாச்சரியங்களை மறந்து கருத்து வேறுபாடுகளை கடந்து கட்சிதான் முக்கியம், கட்சியின் நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம், அந்த வெற்றியை திமுக என்ற தீய சக்தி வரும் சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவதாக அமைவது மிகவும் முக்கியம் என்பதை உணர்ந்து நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய மிக முக்கியமான தருணம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் திமுக ஆட்சி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க சூழலை நாம் உருவாக்கிவிடக் கூடாது, அனைவரும் நாம் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டிய நேரம் இது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனிமேல் நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், இது தொண்டர்களின் இயக்கம், அனைவரும் ஒன்றுபட்டு அதிமுகவை வழிநடத்திட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். கட்சியில் உள்ள முன்னோடிகள் முதல் கடைக்கோடி தொண்டர்கள் வரை ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள், வெற்றிக்கான பாதையில் பயணித்திடுவோம் என்று அனைவரும் வாருங்கள், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் என்று அவர் அந்த அறிக்கையின் வாயிலாக முதன்முறையாக அழைப்பு விடுத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.